ஆசிரியர்மார் பாடசாலையில் சரியாக படிப்பித்தால் எமது பெண் பிள்ளைகள் டியூஷன் கிளாஸ் என்ற பெயரில் இரவையிலே அலைய தேவையில்லை. எமது பெண் பிள்ளைகள் குமரிகள் எந்த ஆண் துணையும் இல்லாமல் பாதைகளிலே சுற்றித் திரிவதை நாளாந்தம் காண்கின்றோம். அவர்கள் பகலையிலும் அலைய தேவையில்லை. உரிய முறையில் பாடசாலைக்கு போவார்கள், கற்பார்கள், வருவார்கள். ஆனால் இவர்கள் அதை முறையாக செய்யாததால் அவர்கள் அதன் மூலமாக எடுக்கிற 50,000 சம்பளம் என்றால் அதில் 20,000மோ 30,000மோ அவர்களுக்கு ஹராம் ஆகிறது. அவர்கள் டியூட்டியை செய்யாமல் சம்பளம் எடுக்கிறார்கள், ஹராம். அதனால் அந்த பிள்ளைகள் வேறாக காசு செலவழித்து தன் படிப்பை படிக்க போகின்றது. வேறாக செலவழித்து இவர் செய்கின்ற பொருளாதார ரீதியான தீங்கு. பாடசாலையில் படிப்பதற்கென்று 6 மணித்தியாலம் ஒதுக்கியாச்சு. பிள்ளைக்கு வீட்டை தாய்க்கு வேலை செய்ய வேண்டியிருக்கு, தகப்பனுக்கு வேலை செய்ய வேண்டியிருக்கு, தன்னுடைய மத்த மத்த வேலை செய்ய வேண்டியிருக்கு. அந்த பிள்ளையினுடைய நேர காலம் முழுசாக பாடசாலையில் வந்து படிக்காததால் 3 பாடம் 4 பாடம் அங்கே பிள்ளை ஃப்ரீயாக இருக்கிறது. அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் அந்த பிள்ளையினுடைய ஒட்டுமொத்த லைஃப் வேறு விதமாக அது திசை திருப்பப்படுவதற்கு காரணமாகிறது. இதை ஒரு முஸ்லிமான ஆசிரியர் செய்ய முடியாது. நீ ஒரு ஸ்கூல் நடத்துறாய் என்று வைத்துக்கொள், ஒரு ஆசிரியரான நீ அல்ல ஒரு அதிபராக இருக்கிற நீ ஸ்கூல் ஒன்று நடத்துகிறாய், பிரைவேட் ஸ்கூல். உனது ஸ்கூலிலே ஒரு 30 ஆசிரியர் படிப்பிக்கிறார். அந்த ஆசிரியர்கள் டைமுக்கு படிச்சு கொடுக்கவில்லை. அவர்கள் படிச்சு கொடுக்கவில்லை என்றால் பிரைவேட் ஸ்கூலில் பிள்ளைகள் சேருவதில் குறைந்துவிடும். இந்த நேரம் அவருக்கு சம்பளம் கொடுப்பியா? அவர்கள் எல்லாரையும் விலக்கி விடுவாய். படிச்சு கொடுக்காத ஆசிரியர் தேவையில்லை. ஏன்? உனது காசு, உனது காசை படித்து கொடுக்காத ஆசிரியருக்கு கொடுக்க மாட்டாய். நீ மானிட்டர் பண்ணுகிறாய், அதற்கு அதனுடைய அதிகாரியாயிருக்கிறாய். 1 ரூபாய் என்றாலும் ஒரு ஆசிரியர் வருகிறார், 45 நிமிடம் படித்துக் கொடுக்க வேண்டியதற்கு பதிலாக 30 நிமிடத்தால் போகிறார். அவருக்கு முழு கிளாஸில் சம்பளம் கொடுப்பையா? 15 நிமிஷம், முக்கால் மணி நேரத்தில் 15 நிமிஷம் படிப்பிக்கவில்லை, அவருக்கு அன்று சம்பளம் 900 என்றால் 300 ரூபாயை வெட்டிவிட்டு 600 ரூபாய் தான் கொடுப்பாய். Because நீ படிச்சு கொடுத்தது 3ல் 2. இந்த கணக்கு அப்பயா இல்லையா? உண்டு சொந்த ஸ்கூல் என்றால் எங்கு பார்த்தாலும் குமரிகள், வெக்கமாக இருக்கிறது. அலையில் அலைகிறார்கள். பின்னால் டீச்சர்கள் இருந்து பிள்ளைகள் வெளியாகிற நேரம் பொடியம்மார் பைக்கில் எடுத்துக்கு ரேஸ் ஓடுற விதத்தை பார்த்தால் அதுல எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது. பைஸ்கல்ல 4 பேர் வாரான், 3 பேர் வாரான், ஹெல்மெட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் டார்கெட் என்னது? நமது குட்டியை பார்த்து விட வேண்டும். எங்கேயாவது ஒருவருடைய பைக்கில் எடுத்து ஓடி வாரான், ஆக்சிடென்ட் பண்றான், என்ன பிரச்சனை நடக்குது. ஆசிரியர்களே, உங்களுடைய சம்பாத்தியம் உங்களுக்கு ஹலாலாக இருக்க வேண்டும். அதிபர்மார் வந்திருந்தால் உங்களுடைய பொறுப்பில் உள்ள பாடசாலைகளில் உங்களுடைய டியூட்டி சரியாக கவனிக்கப்பட வேண்டும். இது எல்லாம் செய்யவில்லையா? நான் முஸ்லிம் அல்ல. முஸ்லிம் என்றால் முஸ்லிம் என்று சொல்வதல்ல. ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள். ஆனால் தான் அல்லாஹ் சொன்னான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உண்மை முஸ்லிமாகவே அன்றி மரணித்து விடாதீர்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக. நானும் நீங்களும் உண்மை முஸ்லிமாக வாழ்வதற்கு முயற்சிப்போம், அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போம்.